எல்லா புகழும் இறைவனுக்கு. அஸ்ஸலாமு அலைக்கும். நம்மள நிறைய பேர்கிட்ட வந்து இந்த மிஸ்டேக் இருக்குது. ஃபேக் ப்ராமிசஸ் வந்து நம்ம கொடுப்போம். நம்மளால கன்ஃபார்மாக இது செய்ய முடியாதுன்னு தெரிஞ்சதுக்கு பின்னாடியும் கூட அந்த நேரத்தில் ஒரு நல்ல பேர் வாங்குறதுக்காக நம்ம வந்து அதை செய்வோம் அப்படின்னு சொல்லி ஃபேக் ப்ராமிசஸ் கொடுப்போம் இல்லையா? உதாரணத்துக்கு நீங்கள் உங்களோட பழைய ஃப்ரெண்டை பார்க்கும்போது நீங்கள் அவங்க கிட்ட சொல்லுவீங்க, கண்டிப்பாக ஒரு நாள் என் வீட்டுக்கு வரணும்னு, நான் உனக்கு வந்து நான் லஞ்ச் வந்து ப்ரிப்பேர் பண்ணியிருப்பேன், நெக்ஸ்ட் வீக்கு கூட உனக்கு நான் கால் பண்ணுறதுக்கு வாய்ப்பு இருக்குது, கண்டிப்பாக வந்துரு சரியா, ஃபேமிலியோடு வந்துரு அப்படின்னு சொல்லுவோம். கன்ஃபார்மாக நீங்கள் அவனை வீட்டுக்குள்ளேயே விடக்கூடாதுன்னு ரொம்ப கான்ஷியஸாக இருப்பீங்க. ஆனால் அவங்க கிட்ட வந்து நீங்கள் சொல்லுவீங்க இல்லையா, வீட்டுக்கு வந்துரு உனக்கு நான் சாப்பாடு போடுறேன். நீங்கள் செய்யாத ஒரு விஷயத்த அந்த நேரத்தில் அந்த கான்வர்சேஷனை கலகலப்பாக்குறதுக்காக நீங்கள் பேசுவீங்க. சில நேரங்களில் உங்களுடைய நண்பர்கள் வந்து நீங்கள் ஏற்கனவே நல்லா தெரிஞ்ச ஒரு விஷயத்த அவங்க ட்ரை பண்ணிக்கிட்டு இருப்பாங்க. இப்போ அவங்க கிட்ட சொல்லுவீங்க, இந்த விஷயம் எனக்கு நல்லா தெரியும், நான் வேணா உனக்கு நான் சொல்லிக் கொடுக்குறேன், ஒரு நாள் கண்டிப்பாக இதை பற்றி உனக்கு நான் சொல்லிக் கொடுக்குறேன்னு நீங்கள் சொல்லுவீங்க. சத்தியமாக அதை நீங்கள் செய்ய போகிறதில்ல. ஒரு சீக்ரெட்டெல்லாம் இன்னொருத்தவனுக்கு அவ்வளோ ஈஸியெல்லாம் சொல்லிக் கொடுக்க முடியாது. உங்களுக்கு கன்ஃபார்மாக தெரியும் இல்லையா நீங்கள் அதை செய்ய மாட்டீங்கன்னு. பட் ஸ்டில் அவங்களுக்கு உங்கள் மேலே ஒரு நல்ல அபிப்பிராயம் வரணும் அப்படிங்கிறதுக்காக நீங்கள் ஃபேக்காக ஒரு ப்ராமிசஸ் கொடுக்குறீங்க இல்லையா? இந்த ஃபேக் ப்ராமிசஸ் எல்லாம் உங்களோட மூளை வந்து அதை ரெஜிஸ்டர் பண்ணிக்கிட்டே இருக்குது. நீங்கள் அவங்கள ஏமாத்தலை, உங்களை நீங்களே நீங்கள் ஏமாற்றிக்கிட்டு இருக்கீங்க. இந்த மாதிரி உனக்கு நான் புக்கு கொடுக்குறேன், உன்னை நான் வெளியில் கூட்டிகிட்டு போகிறேன், உன்னை நான் விருந்துக்கு கூப்பிட்றேன், இப்படிலாம் நீங்கள் சின்ன சின்ன விஷயங்கள் சும்மா அந்த இடத்துல ஒரு அட்டென்ஷன் க்ரியேட் பண்ணுறதுக்காக நீங்கள் சொல்லக்கூடிய இந்த ஃபேக் ப்ராமிசஸ்லாம் என்ன ஆகும் தெரியுமா? நாளைக்கு நீங்கள் உங்களுக்கு ஒரு ப்ராமிஸ் பண்ணுவீங்க இல்லையா, உங்களுக்கு ஒரு வாக்கு கொடுப்பீங்களே, இதை நம்ம செஞ்சு முடிக்கணும் அப்படின்னு சொல்லி, அப்போது உங்களுடைய மூளை உங்ககிட்ட சொல்லும், நீ சொல்லுவ ஆனால் உன்னால் செய்ய முடியாது அப்படின்னு சொல்லி. நீங்கள் இந்த மாதிரி இந்த உலகத்தில் சில நேரங்களில் அட்டென்ஷன் க்ரியேட் பண்ணுறதுக்காக, நல்ல அபிப்பிராயத்தை வாங்கணுங்கிறதுக்காக சொல்லக்கூடிய வார்த்தைகள் இதெல்லாம் நீங்கள் பெருசாலாம் உங்களுக்கு இதில் எதுவுமே கிடைக்க போகிறதில்ல. மாறா உங்களுடைய செல்ஃபாக உங்களுக்குள்ளே நடக்கக்கூடிய விஷயத்துடைய ஆற்றலை வந்து அது குறைச்சிக்கிட்டே இருக்குது. இறைவனுக்கு கூட இதுக்கு போய் நீங்கள் பதில் சொல்லணும். உன்னால் செய்ய முடியாத விஷயத்தை எதுக்கு நீ சொன்ன அப்படின்னு இறைவன் கேள்வி கேட்பானே ஒழிய, அந்த இடத்த நீ கரெக்டாக ஹேண்டில் பண்ணிட்ட, நீ வந்து அட்டென்ஷன் கிரியேட் பண்ணிட்ட அப்படின்னு சொல்லி உங்களுக்கு சர்டிஃபிகேட் எல்லாம் கொடுக்க போகிறதில்ல. முடிஞ்ச அளவுக்கு அப்படி ஒரு விஷயத்தை அவாய்ட் பண்ணுங்க. ஃபேக் ப்ராமிசஸ் கொடுக்காதீங்க. நீங்கள் யாரையும் ஏமாத்தலை, உங்களை நீங்களே ஏமாத்திக்கிறீங்கிறத புரிஞ்சுக்கங்க. அஸ்ஸலாமு அலைக்கும்.